السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد عن شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டும். மேலும் அவனுடைய தூதர் முத்து முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வார்த்தையை வாழ்க்கையாக்கி சொல்லை செயலாக்கி வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியான்கள், தபா தாபியான்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அக்குதாவுகள், அன்பியாக்கள், மேலும் இந்த நல்லதொரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவரும் உண்டாகுமாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த யதார்த்தமான உலகத்துல, அதுவும் நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒரு நபர் முஸ்லிம்னு தெரியணும்னா இந்த தொழுகையை கொண்டுதான், பொதுமக்களோட பார்வையில இந்த தொழுகையை கொண்டுதான் அவன் முஸ்லீமா இல்லையான்னு பார்ப்பாங்க. ஆனா நம்ம தான் ஆலிம்கள், நம்ம ஆரம்பத்திலேயே கற்கக்கூடிய தூண்கள்ல ஒன்று தொழுகை அடங்கி இருக்கும். தொழுகையினுடைய மகத்துவத்தை புரிந்த நாம் தொழுகையை எப்படி தொழுவணும், எப்படி தொழுவக்கூடாது அதை தெரிந்த நாம் ஆலிம்கள் எல்லாம் தொழுகை கரெக்டா தொழுகிறோமா அப்படின்னு கேட்டா அது சந்தேகம்தான். தொழுகையினுடைய மகத்துவத்தை பற்றி சிறிது சிறிது சம்பவம் உங்களிடம் சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், வகீமுஸ் ஸலாத்த வாத்து ஸகாத்த வர்கஉ மஅர் ராக்கிஈன். இந்த ஆயத்துல வரக்கூடிய அகைமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்ற வார்த்தை, இந்த வார்த்தையின் காரணமாக அல்லாஹ் தொழுகையை கடமையாக்குறான். அல்லாஹ் நிறைய இடத்துல குர்ஆன்ல நிறைய இடத்துல அகைமுஸ் ஸலா என்ற வார்த்தையை பயன்படுத்துறான். ஏன் நம்ம ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கோம், நினைவு கூறிக்கிட்டே இருக்கோம்னா அது எவ்வளவு எப்படிப்பட்ட விஷயமா இருக்கும். நம்மளே நம்ம சாதாரண மனுஷங்க நம்மளே சொல்லி ஒரு விஷயமா இருக்குன்னா அப்ப நம்ம பயத்தை அல்லாஹ் சொல்றான், அகைமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள். அப்ப அந்த தொழுகை எப்படிப்பட்டது, அதை நம்ம எப்படி அந்த தொழுகையை எப்படி தொழுவணும், எப்படி தொழுவ கூடாது, அதை நம்ம கொஞ்சம் விளங்கணும். அதை நம்ம அல்லாஹ் தொழுகையை பத்தி இன்னொரு இடத்துல எப்படி சொல்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், மானக்கேடான விஷயத்தையும் வெறுக்கத்தக்க விஷயத்தையும் விட்டு தொழுகையை நம்மளை தடுக்கும். அது மானக்கேடான விஷயத்தையும் வெறுக்கத்தக்க விஷயத்தையும் விட்டு தொழுகை நம்ம தொழுதா தொழுகை நம்மளை தடுக்கும், அந்த விஷயத்தை போக வைக்காது. அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்ல வர விஷயத்த தன்னுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொண்டவர்கள் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க, வாழ்றாங்க. சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சிறிய தந்தையின் மகனான இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டகத்துல பயணம் செஞ்சுட்டு இருந்தாங்க. யாரு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒட்டகத்துல இப்ப பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன் இறந்து விட்டார்கள். அந்த செய்தி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட வந்து சேருச்சு. அப்போ வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டகத்தை நிறுத்தி விட்டு இறங்கி அல்லாஹ்வுக்காக என்ற ரக்காயை தொழுதாங்க. தொழுது முடிச்சு சொன்னாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ்வுக்காகவே நாம் இருக்கிறோம், மேலும் அவனிடமே திரும்ப செல்லக்கூடியவராக இருக்கிறோம். இப்படி கூறிவிட்டு உங்களுக்காக தான், இந்த மாதிரி ஆட்களுக்காக தான் அல்லாஹ் குர்ஆன்ல தொடர்ந்து 10 ஆயத்து புகழ்ந்து சொல்றான். என்னன்னா, கது அஃப்லஹல் முஃமினூன், திட்டமாக முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், திட்டமாக முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் அந்த முஃமின்கள் எப்படிப்பட்டவர் என்றால், அந்த முஃமின்கள் எப்படிப்பட்டவர் என்றால் அவர்களுடைய தொழுகையில பயபக்தியோட தொழுவாங்க, அப்படிப்பட்டவர்கள். இப்ப நம்ம பார்த்தோம், நம்ம அப்படியா தொழுகிறோம்? தொழுகையை பத்தி, தொழுகை எப்படி இருக்குன்னு அஞ்சு விதமா இருக்கு. தொழுகை எப்படி இருக்குன்னு அஞ்சு விதமா இருக்கு, அஞ்சு கேட்டகிரி. ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஒழுல ஒழு செய்வான். எப்படி செய்வான்? வருவான், பைப்பை திறப்பான், ஒழு செஞ்சு ஒழுதான் செய்ய மாட்டான், சும்மா அப்படி இப்படி கைகால கழுவிட்டு போயிடுவான். ஃபர்ஸ்ட் கேட்டகிரி அந்த மாதிரி தொழுவாங்க ஃபர்ஸ்ட் கேட்டகிரி. ரெண்டாவது வந்து ஒழுதான் நல்லா செய்வான். ஒழுதான் நல்லா செஞ்சுட்டு தொழுக போது ஒழுதான் நல்லா செஞ்சுட்டு தொழுகும் போது அந்த சிந்தனை அங்க இருக்காது, வேற இடத்துல இருக்கும். மூணாவது வந்து ஒழு செஞ்சுட்டு தொழுவான், தொழுதுட்டு வெளி சிந்தனை அவனுக்குள்ள வரும். துன்யாவோட சிந்தனைனா தொழுகும் போது அவனுக்குள்ள வரும், அதெல்லாம் தடுத்து தொழுகிறானே, அது மூணாவது. நாலாவது என்னன்னா, நல்லா ஒளி செய்வான், நல்லா தொழுவான், ஆனா அல்லாஹ்வுடைய ஞாபகத்திலே தொழுகிறானே, அவன் நாலாவது. அஞ்சாவது கேட்டகரி வந்து அவங்கெல்லாம் இது நபிமார்கள், சஹாபாக்கள், அவங்க தொழுகை தொழுகை அஞ்சாவது கேட்டகரி. எப்படின்னா, அவங்க தொழுக ஆரம்பிச்சிட்டானா போதும், அவங்களே மறந்து தொழுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு சின்ன சம்பவம் சொல்றேன். ஒரு சஹாபி போர்ல கலந்துக்கும் போது வில்லு வந்து அம்பு வந்து அவங்கள காலில் குத்திரும். அப்ப இன்னொரு சஹாபி கேட்பாங்க, எடுத்துடலாமான்னு கேட்பாங்க அந்த வில்ல. அப்ப சொல்லுவாங்க அந்த சஹாபி, இல்ல வேணாம், நான் தொழுக ஆரம்பிச்சிடுறேன், தொழுக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க எடுங்க, நான் என்ன தொழுகையில இருக்கும் போது நான் அல்லா இடத்துல அல்லாட்ட பேசுற மாதிரி இருக்கும், அப்ப எடுங்க, எனக்கு வழி தெரியாதுன்னு. இப்படிதான் இப்ப நம்ம இதை யோசிச்சு பார்க்கணும். தொழுகையினுடைய மகத்துவத்தை பத்தியும் சொன்னோம், பார்த்தோம். தொழுகையாளி வெற்றி பெறுவதையும் பார்த்தோம். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல இப்படி சொல்றான், ஃபவைலுல் முஸல்லீன், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான்.
அல்லாஹ் அப்ப இது தொழுகை மகத்துவத்தை பத்தி சொன்னா அல்லாஹ் தொழுகையாளிகளை சபிக்கிறான். ஏன், என்ன காரணமா இருக்கும்? இப்ப அல்லாஹ் சொல்றான், தொடர்ந்து அந்த ஆயத்திலிருந்து வரிசையா சொல்லிட்டு வரான். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். பொடுபோக்கா தொழுகிறாங்க. யாரு பொடுபோக்கா தொழுகிறாங்களே அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க. ரெண்டாவது ஆயத்து அல்லதீனஹும் யுராஊன், பிறர் பார்ப்பதற்காக தொழுகிறார்களே அவங்க ரெண்டாவது. இந்த ரெண்டு நேர்மாற்றமான இந்த ரெண்டு விஷயத்தைக்கும் அல்லாஹ் தஆலா தொழுகையாளிகளை சபிக்கிறான். இப்ப இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தா நம்ம எவ்வளவு ரேஞ்சில் இருக்குன்னு தெரியும். இப்ப நம்ம தொழுகிறதுக்கு முன்னாடி சும்மா இருப்போம், சும்மா இருப்போம், சும்மா விளையாடுவோம். அப்பெல்லாம் எந்த சிந்தனையும் வராது, எந்த யோசனையுமே வராது. ஆனா தொழுக ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டினோடனே எங்க இருந்து எப்படி வருவானே தெரியாது, சைத்தான் உள்ள வந்துருவான். சைத்தான் உள்ள வந்துட்டு துனியாவோட சிந்தனை எல்லாம் நினைக்க வைப்பான். ஐயோ பிஸ்கெட்டை திறந்து வச்சிருக்கோமே, பேக்ல வச்சுட்டு வந்திருக்கோமே, பேக் மேல ஏன்னா இது சாப்பிட்டாங்க என்ன ஆகும், ஐயோ மூடாமலே வந்துட்டோமே தொழுகை அப்படியே வந்துட்டோமேன்னு அப்போ சிந்தனை வரும். ஏன்னா வைக்கும் போது வராது, அப்போ சிந்தனை வரும். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் தொழுகையை ஒழுங்காக தொழுது, மேலும் கத் அஃப்லஹல் முஃமினூன் என்ற பட்டியலில் நாம் அனைவரும் பேர் வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.